Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று காவிரி தென்கரை தலங்களுள் ஐந்தாவது தலத்தை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாவது தலம், அதை இப்பொழுது நாம் தரிசிக்க இருக்கின்றோம். எந்த இடத்தில் இருந்தோம்? போன தலம் பார்த்தீங்கன்னா உய்ய கொண்டான் மலை, நம்மை உய்விக்கும் மலை, உஜ்ஜீவனநாதர் என்றெல்லாம் போற்றப்படும் அந்த தலத்திலிருந்து ரொம்பவே பக்கத்தில், திருச்சி என்றாலே ஒரு காலத்தில் சோழர்கள் அங்கே தலைநகரமாக வைத்து ஆட்சி செய்தார்கள். அந்த உறையூரில் இருக்கும் வெக்காளியம்மன் மிக மிக பிரசித்தி பெற்றவள். இன்றும் அந்த ஊருக்கே, திருச்சிக்கே எல்லை தெய்வமாக, காவல் தெய்வமாக இருந்து அருளாட்சி செய்பவள். அவளுடைய திருக்கோயிலுக்கு அருகே இருக்கும் அருள்மிகு முக்கீச்சுரம், இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு காந்திமதி அம்பிகை அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வெக்காளியானவள், அவளுக்கு மேல் கூரை விமானம் கிடையாது. மழை, வெயில் அப்படின்னு எல்லா இயற்கையில இருக்கக்கூடிய சீற்றங்களாகட்டும், தாக்கங்களாகட்டும், வெப்பங்களாகட்டும் அதை உணரும்படியாக மேற்கூரை இல்லாமல் இருப்பாள். ஏன்? நான் வெயில்ல இருந்து வரேன், நீங்க குளிர்சாதன வசதியோட ஒரு ஏசி ரூம்ல இருக்கீங்க. வெயில் எப்படி தெரியுமானா ஆமான்னு நீங்க கேட்கலாம், ஆனா உணர முடியாது. நம்முடைய இடர்களை, நமக்கான பிரச்சனைகளை உணர வேண்டும் என்பதால் தான் அம்பிகை மழையிலும் வெயிலிலும் எக்காலத்திலும் இருக்கின்றாள். அப்படிப்பட்ட கருணையானவள் வெக்காளியை தரிசித்து அவளுடைய கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கூட இருக்காது. இந்த அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயிலில் வரலாம். பிரம்மனுக்கு ஐந்து நிறத்தில் இறைவன் தன்னை காட்சியாக கொடுத்தாராம். பஞ்சவர்ணம், நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் இந்த இதெல்லாம் திருவாசக வரி. ஐந்து நிறமுடையவன். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நிறத்தில் இறைவன் காட்சி அளிப்பதாக சொல்கிறார்கள். என்னென்ன நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத நிறங்கள். அது என்ன பஞ்சபூத நிறங்கள்? மண், பொன்னிறத்துல இறைவன் காட்சி தருவார். பொன்னார் மேனியன் இல்லையா, பொன்னிறத்துல காட்சி கொடுக்கிறது மண்ணை குறிக்கும். வெண்மை, வெண்லிங்கமாக காட்சி கொடுப்பார். அந்த வெண்மை நீரை குடிக்கும். ஏன்னா பொதுவாக ஒரு நீர் மேலேருந்து அருவியிலேருந்து பார்க்கும் பொழுது என்ன நிறம் தெரியும்னா வெண்மையாக தான் தெரியும். அப்போ இறைவனுடைய வெண்மை நிறம் நீரை கொடுக்கும்.
அடுத்தது செந்நிறம், செம்மையாவும் இறைவன் அப்படியே ஆரஞ்சு ரெட் அப்படின்ற ஒரு செந்நிறமா காட்சி கொடுப்பார். அது பஞ்சபூதங்களில் தழல், தீயை குறிக்கும். அடுத்தது இன்னொரு நிறமாக இருப்பார், கருமை நிறமாக இருப்பார். அந்த கருமை திருமேனி என்பது காற்றை குறிக்கும். அடுத்தது புகை நிறமாக இருப்பார், ஆஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, புகை நிறமாக இருப்பார். அது ஆகாயத்தை குறிக்கும். இப்படி பஞ்சபூதங்களையும் குறிக்கும் நிறங்களில் இறைவன் அருள் பாலிப்பதால் இந்த ஆலயத்தில் இருக்கும் இறைவனுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்ற பேருண்டு. அது மட்டுமல்ல, பஞ்சபூதத்தலங்கள்னு சொல்றோம் இல்லையா, ஆகாயம் சிதம்பரம், நீர் திருவானைக்கா, காற்று காளத்தி, மண் காஞ்சிபுரம், திருவாரூர் இப்படிலாம் சொல்றோம். தீக்கு அண்ணாமலை, தழலுக்கு. இப்படி பஞ்சபூதங்களில் இருக்கும் இறைவன் எல்லா பூஜைகளிலும் உறையூரில் இருக்கும் பர்ணவர்ணேஸ்வரர் பஞ்சவர்ணேஸ்வரரிடம் ஐக்கியமாறார். அத்தனை பேரும் இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் லிங்க திருமேனியில் உறைவதால் இதற்கு உறையூர்ன்ற பேரே வந்தது இந்த ஊருக்கு. இப்படி ஊருக்கு பெயர் காரணமும் இந்த இறைவனுடைய அருளால், பஞ்சவர்ணேஸ்வரர்ன்ற இறைவனுடைய நாமமும் அவருடைய ஐந்து நிறங்கள் கொண்ட தன்மையால். இப்படிப்பட்ட மிக பழமையாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வந்தா என்னங்க கிடைக்கும்? இந்த திருக்கோயிலுக்கு வந்து காந்திமதி அம்பிகையையும் பஞ்சவர்ணேஸ்வரரையும் வணங்கினால் வாழ்க்கையில் நமக்கு மறுபிறவி கிடையாது, முக்தி கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான தலம். இங்க வந்தோம் அப்படின்னா சமயபுரம் பார்க்கலாம், திரு ஆனைக்கா பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் பார்க்கலாம், Thirupparaithurai பார்க்கலாம், வயலூர் முருகனை பார்க்கலாம், உய்யக்கொண்டான் மலைக்கு வரலாம், உறையூர் வெக்காளியை பார்த்து பஞ்சவர்ணேஸ்வரரையும் தரிசிக்கலாம். இப்படிப்பட்ட அருமையான திருச்சிராப்பள்ளி. ஒரு கோயில் விட்டுட்டேன்னு தோணுமே. அடுத்த பயணம் நாம் தாயுமானவ சுவாமிகளாக இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய அற்புத ஆலயத்திற்கு தொடர்ந்து பயணிக்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.